இன்று இனிய பிறந்தநாள் விழா காணும் ரோடு மாமாந்தூரில் இருக்கும் மேரி ஷர்மிளா அவர்களுக்கு நமது கருணை இல்ல குழந்தைகள் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களின் குடும்பத்தின் சார்பாக நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேரி ஷர்மிளா அவர்களுக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Wish happy birthday Mary Sharmila அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மேரி ஷர்மிளா அவர்கள் எல்லா வல்ல இறைவனருளால் இன்று போல் என்றும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் நீண்ட ஆயுளுடனும் புன்னகை நிறைந்த முகத்துடனும் 16 செல்வ வளங்களும் பெற்று அவர்கள் ஆற்றும் பணிகளுக்கு இறைவன் வெற்றி துணையாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் செய்யும் தொழிலில் அதிக லாப வருமானங்கள் ஈட்ட வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனிடம் மனதார வேண்டுகிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவா, குரு சாஷா பரபிரம்மா மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இறைவா, எங்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கியவர்களுக்கும் இது தயாரித்து கொடுத்தவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கருணை இல்ல குழந்தைகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.